தமிழ்நாட்டில் ஏராளமான கோவில்கள் உள்ளன. அதிலும் மதுரை மாவட்டத்தில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் சித்திரை திருவிழா மிகவும் சிறப்புமிக்கது. மதுரையில் இருந்து வெளியூருக்கு வேலைக்கு செல்லும் மக்கள் இந்த திருவிழாவிற்கு எங்கு இருந்தாலும் வந்து விடுவார்களாம். விடுமுறை தரவில்லை என்றால் அந்த வேலையே வேண்டாம் என்று வந்தவர்கள் பல பேர் உண்டாம். இவ்வாறு சிறப்புமிக்க திருவிழாவே ஒருவரின் ஆணை இல்லாமல் நடக்காது என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் பதினெட்டாம் படி கருப்பசுவாமி. வருடத்திற்கு இருமுறை மட்டுமே திறக்கப்படும் இவரின் கதவுகள் ஏன் என தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அழகர் மலையில் இருக்கும் உற்சவ சிலை காண்போரை வசியமாக்குமாம். அவ்வளவு அழகான ஒரு சிலை இங்கு எங்குமே கிடையாதாம். அன்றைய காலத்தில் ஒரு மலையாள மன்னன் பாண்டிய நாட்டிற்கு வருகை தருகிறான். அவன் மதுரையை அடைந்த போது அழகர் கோவிலில் இருக்கும் உற்சவ சிலையை காண்கிறான். அழகரின் சிலை மிகவும் அழகாக இருந்ததால் அங்கேயே மெய் சிலிர்க்க செய்கிறான். அழகரின் மேல் பேராசை கொண்ட மன்னன் அழகரை தனது நாட்டிற்கு எடுத்து செல்ல நினைக்கிறான். ஆனால் முடியவில்லை. அழகரோ மிகுந்த பாதுகாப்புடன் கோவிலின் உள்ளே இருந்தார். அதனால் ஆத்திரம் அடைந்த மன்னன் மீண்டும் தனது நாட்டிற்கு செல்கிறான். அங்கு சென்று பதினெட்டு மலையாள மாந்திரிகர்களை அனுப்பி அழகரின் சிலையை கொண்டு வர ஆணை பிறப்பிக்கிறான். அந்த மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள நாட்டின் காவல் தெய்வமான கருப்பசாமியை அனுப்புகிறார். வெள்ளை குதிரையில் கம்பீரமாக காட்சி அளித்த கருப்பனை பார்த்தவுடன் மாந்திரிகர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் சென்றனர். ஒரு வழியாக மாந்திரிகர்கள் அழகர் மலையை அடைந்தனர். கோவிலின் உள்ளே செல்வதற்கு முன்பு ஒரு விதமான மையினை கண்களில் இட்டுக்கொண்டு தனது உருவத்தை மறைத்துக் கொண்டனர். பின்பு உள்ளே சென்று உற்சவரை காண்கிறார்கள். உற்சவரின் சக்திகளை வேறு ஒரு இடத்திற்கு மாற்ற முயற்சிக்கிறார்கள். அழகரோ தனது கோவிலில் வேலை செய்யும் அர்ச்சகரின் கனவில் வந்து இவை அனைத்தையும் கூற இதற்கான வழியையும் கூறுகிறார். கள்ளழகரின் சக்தியை மாற்றியமைக்க தாமதமானது. சூரியன் உதிக்கத் தொடங்கியது. அர்ச்சகர் அழகருக்கு படைக்கும் பொங்கலில் அதிக மிளகிட்டு பொங்கலை செய்து கோவிலின் உள்ளே வைத்துவிட்டார். பொங்கலின் வாசம் மாந்திரிகர்களை இழுக்கத் தொடங்கியது. மாந்திரிகளோ சாப்பிடத் தொடங்கினார்கள். மிளகின் காரத்தினால் கண்களில் கண்ணீர் வர ஆரம்பித்தது. அவர்களின் கண்களில் உள்ள மையும் அழியத் தொடங்கியது. மந்திரவாதிகளின் உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தொடங்கியது. நமது கருப்பனோ அந்த அழகரின் தோற்றத்தை கண்டு மெய்மறந்து போனார். உடனே கருப்பன் பதினெட்டு மந்திரவாதிகளை வெட்டி வீசினார்.
பின்பு மக்களிடம் இந்த பதினெட்டு பெயர்களையும் பதினெட்டு படிகளாக புதைக்க சொன்னார். ஒருபடியாக வேலைகள் முடிந்தது. நான் இங்கே இருந்து காவல் செய்கிறேன் என கருப்பசுவாமி மக்களிடம் கூறினார். இப்பணிகள் அனைத்தும் முடிந்தவுடன் கருப்பன் அந்த கதவுக்குள் உள்ளே ஜோதியாக மாறி சென்றாராம். இன்றும் அழகருக்கு படைக்கப்படும் அர்த்தஜாம பூஜை பிரசாதங்கள் அனைத்தும் கருப்பசாமிக்கும் படைக்கப்படுமாம். இதுவே நாட்டார் கூறும் தெய்வ கதையாகும். கள்ளழகருக்கு படைக்கப்படும் நீர் முதல் பூஜை சாமான்கள் வரை கருப்பனிடம் கூறாமல் உள்ளே எடுத்து செல்ல மாட்டார்களாம். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கு முன்பு அழகரின் ஆபரணங்கள் அனைத்தையும் கருப்பனிடம் கூறிதான் எடுத்து செல்வார்களாம். பின்பு அழகர் உள்ளே செல்லும் போதும் எடுத்து சென்ற அனைத்து ஆபரணங்களையும் கொண்டு வந்து விட்டோம் என கூறி கோவிலினுள் எடுத்து செல்வார்களாம். ஏராளமான மக்களுக்கு குலதெய்வமான கருப்பசுவாமி இன்றும் பாண்டிய நாட்டை காத்து வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.